நிறுத்து நிறுத்து, இந்த ஹோட்டல் தான். வைரம் இறங்கு, விருந்துக்கு இறங்கு. வைரம், இன்னைக்கு என்னோட பார்ட்டி, ஓகேவா?
ஓகே.
ஓகே
போய் தான் பாப்போம்.
நான் சொல்றதை கேளு, இவனை நம்பி பார்ட்டிக்கு வந்திருக்க, அப்புறம் பாத்துக்கோ.
சிக்கன் கிட்ட பந்தயத்தை கட்டி பார்ட்டியை சரி கட்ட வேண்டியதுதான். வாங்க வாங்க உட்காருங்க. திவ்யா முத முத நம்ம கூட சாப்பிட வந்திருக்கேன். என்ன வேணா ஆர்டர் பண்ணீங்க.
சூப்பர்.
இன்னைக்கு என் பார்ட்டி தான், எல்லாம் தாராளமா சாப்பிடணும். வைரம், உனக்கு என்ன வேணும்?
முதல்ல ஒரு
எங்க வயிறத்துக்கு சின்ன கோக்கு. நீ நம்ம சாப்பிடுற?
பிரியாணி.
தாராளமா சாப்பிடுமா.
உங்க இஷ்டத்துக்கு எது வேணாலும் சொல்லுங்க.
ஒரு மட்டன் பிரியாணி, ரெண்டு காடை. உனக்கு என்ன வேணும் சரவணா?
சிக்கன் பிரியாணி.
ஒரு சிக்கன் பிரியாணி உனக்கு, ஒரு கொத்து பரோட்டா உனக்கு.
எனக்கு மூணு இட்லி போதும்பா.
ஏம்பா, உங்க பொண்டாட்டி ரெண்டு இட்லி வச்சாலும் உனக்கு நாக்கு தள்ளும், உனக்கு மூணு இட்லி கேக்குதா?
உனக்கே பொறாம.
சிக்கனு, அவனுக்கு ரெண்டு பேரும் எதுவும் பிளான் பண்ற போல இருக்கு, உஷாராரு பாத்துக்கோ.
உங்க கூட்டம் ரெடி ஆயிடுச்சு, நம்மளும் ரெடி ஆயிடலாம்.
பந்தி வச்சுக்குவா.
இந்த பாரு, ஏதோ பந்தயம் வைக்கிறாங்க, உஷாரா இரு. எவ்வளவு இருந்தாலும் சரி, நீ தான் ஜெயிக்க போற.
பந்தயம் வச்சுக்கலாமா?
பந்தயம்பா.
நீ எத்தனை இட்லி சாப்பிடுவ?
நீ எத்தனை வாங்கி தருவ?
ஒரு பத்து.
அதுக்கு மேல?
ஒரு இருபது.
அதுக்கும் மேல?
சரி, இருபத்தஞ்சு.
போடா, கணக்கு தெரியாதுண்ணே. நான் எத்தனை இட்லி சாப்பிடுவேன் தெரியுமா?
எவ்வளவு சாப்பிடுவேன்?
ஐம்பது இட்லி சாப்பிடுவேன்.
ஐம்பது இட்லியா?
எதுக்கு வாய பொழக்கிற? வாங்கி கொடுக்க முடியுமா?
ஐம்பது இட்லி சாப்பிடுற மூஞ்சிய பாரு.
சாப்பிட்டுருவேன். எவ்வளவு பந்தியா?
ஒரு ஐநூறு.
யோ, அது குவார்டருக்கு ஆகாதியா.
அப்ப ஆயிரம்பா.
அட, சைடிஷ்க்கு பத்தாதியா.
ஆயிரத்தி ஐநூறு.
யோ, அது ரொம்ப கேவலமா இருக்கியா.
பாத்து சிக்கன் சொக்கா ஃபுல் பாட்டிலுக்கு பிளான் பண்றான், அதுக்கப்புறம் உன் இஷ்டம்.
நான் பாத்துக்கிறேன், கவலையப்படாதப்பா.
உன் மைண்ட் வாய்ஸ் எனக்கு தெரியாதா?
சரிப்பா, உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், ரெண்டாயிரம் பந்தயம்பா.
வெரி குட், இதாயா பந்தயம். ஏடி ரெண்டாயிரம் ரூபாயா?
நீ எடியா, உன்னை நான் நம்ப மாட்டேன்.
என்னைக்கு தமிழ்நாட்டுல அடிச்சு அடிச்சாங்களோ அன்னில இருந்து இருக்குது இந்த ரெண்டாயிரம் ரூபாய் என்கிட்ட. ரெண்டாயிரம் ரூபாய் தான். நீ குடியா?
நீ குடியா? நீ குடி. குடியா?
நீ குடியா?
நீ குடியா?
ரொம்ப நைன் நைன்ட்டு பந்தயத்தை ஆரம்பி.
ஓகே. யோ மாஸ்டர், ம் வருது பார் ஐம்பது இட்லி. ம், தெரியும்.
என்னங்க மூடி கொண்டு வராங்க?
இதான் மோடி மஸ்தான் வேலை.
ஐயோ, மினி இட்லியா?
இது இட்லியா? இது இட்லியே இல்ல, பொய் பொய். நான் நம்ப மாட்டேன். கம்ப்யூட்டர் இட்லின்னு ஒண்ணு வந்துச்சா? நான் நம்ப மாட்டேன். ஏன்டா இந்த அநியாயத்தை பண்றீங்க? இந்த நேரம் மட்டும் என் பொண்டாட்டி வர போன் அடிக்கிறாளே.
அவனுக்கு வந்துச்சுடா ஆப்பு.
ஹலோ தாரிணி, என்னடி? ஆ, கரண்ட் பில்லு கட்டணுமா? சொக்க என் பீஸை புடுங்கிட்டாமா, நான் எப்படிமா கரண்ட் பில் கட்டுறது? வெய்மா. டேய் சொக்கா, கேட்டிலடா, என் பொண்டாட்டி கரண்ட் பில் கட்ட கொடுத்தாடா. டேய் கொடுத்துடா சொக்கா, ப்ளீஸ்டா, பந்தயத்தை வாபஸ் வாங்கிடலாம்ப்பா.
பாலாஜி, நீ சொல்லலையா?
வைரம், நீயாவது கொஞ்சம் சொல்லி வாங்கி கொடுப்பா.
யோ மாஸ்டர், சாம்பார் எடுத்துட்டு வாயா.
வைரம் வைரம், அவனை சாப்பிட வேணாம்னு சொல்லுப்பா.
அண்ணா, இந்த இருக்குனே சாம்பார்.
பைரோ பைரோ, கொஞ்சம் கையை பிடிப்பா. அவன் சாம்பார் ஊற்றி தின்னே தீத்துறான்பா.
சொக்கா விடு, பந்தயம் எல்லாம் வேணாம். என்ன திவ்யா,
மனசாட்சியே இல்லையாப்பா உனக்கு?
சரி சரி போலாம்.
என்னது ஆட்டோல வச்சுட்டியா?
மனசாட்சி ஆட்டோல வச்சுட்டாங்க. ஆமா,
உனக்கு விளையாடுறதுக்கு நேரமே இல்லையாடா?
ரெண்டு பேரும் ஒரு முடிவு பண்ணிட்டு வரேன்.
பந்தயம்னா பந்தயதாயா.
சிக்கன் இன்னைக்கு சிக்ஸ்டி ஃபைவ் தான்.
ஏன்டா இப்படி ஏமாத்துற? பொண்டாட்டி தெரிஞ்சா என்ன வெளியே தொத்துறியாப்பா?
போன தொலைஞ்சு போட்டியா? நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது நம்ம நாலாயிரம் ரூபாய் எடுத்துக்கிட்டு நம்ம வயிறு அந்த பொண்ணை கூட்டிட்டு அனுமனுக்கு போயிட போலடா.
ஆ, ஏன் ரெண்டாயிரம் போச்சு. இன்னைக்கு எனக்கு சிவராத்திரி தான்.
சீக்கிரம் வாடா போலாம்.
ஐயோ.
உள்ள இருக்கிறது ஏன் ஆளு? என்ன காரணத்துக்காக அவனை உள்ள போட்டிருக்கீங்க?
ஏய், நீ என்ன ரவுடியா? இல்லை இந்த ஏரியா பொறுக்கியா? இந்த லத்தி எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஏரியாவில் கத்தி எடுத்த வேண்டானா?
இவன் போலீஸ் இல்ல, உண்மையான பொறுக்கி தான்.
புரிஞ்சுதா?
இனிமே அவ்வளோதான், எஃப்ஆர் தான்.
நீ என்ன இவனுக்கு சிபாசா இல்லை வாதாட வந்திருக்கிறியா?
என்ன சிபாஸ் ஏறல ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆல் டீட்டெயில்ஸ் இதுல இருக்கு.
வண்டியே வாட்டர் வாஷ் பண்ணலன்னு தான் கேட்டேன், அவ்வளவுதான் சார். நீங்க உங்க சொக்கன் தங்கத்தை அழைச்சிட்டு போங்க சார்.
ஐயா,
அது
யோ, தலைவரை சொன்னையா?
என்னது தலைவரா?
ம்
ஆமாய்யா, அவர் நமக்கு தலைவர்னா இவர் நமக்கு சின்ன தலைவர்யா.
ம் ஆ
ம், வணக்க தலைவா.
இங்கேயும் தலைவரா?
ம்
இங்க நீங்க எப்ப வேணாலும் வாங்க தலைவா.
ம்
இனிமே நீங்க இன்சூரன்ஸு லைசன்ஸு எதுவுமே எடுக்க வேணாம்.
ஆ ம் ம் ம்
அப்படியே எடுத்திருந்தாலும் ரினிவல் பண்ணவே வேண்டாம்.
ம்
ஆட்டோவை எஃப்சிக்கு அனுப்பவே வேண்டாம். அவ்வளவு ஏன், ஆட்டோ ஓட்டும் போது நீங்க ஹெல்மெட்டை போட வேண்டாம்.
ம் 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 ம்
இந்த தங்கத்தை கூட்டிக்கிட்டு போங்க.
சார், ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்.
ம்
சொல்லிடுச்சங்க,
இந்த ஷர்ட் போட்டு ஆட்டோ ஓட்டும் போது ரொம்ப கசகசன்னு இருக்குது, என்ன பண்றது சார்?
இனிமே யூனிஃபார்மே போட வேண்டாம். கூட்டிக்கிட்டு போங்க தலைவா.
வா கிளம்பலாம்.
ரொம்ப thanks sir.
வா சொக்கா,
உள்ள நாத்த தாங்க முடியல, எவனோ அடிச்சு அடியில முக்கிட்டு போயிட்டான்.
ஒருவேளை பெரிய பேக்ரவுண்ட் இருக்குமோ?
அப்படி என்னப்பா சொன்ன?
அப்புறமா சொல்றேன்.
அப்புறமா சொல்றியா? ஏம்பா இப்பதான் சொல்ல. ஏம்பா இன்ஸ்பெக்டர் கூட பார்க்காம அந்த மேட்ரு மேட்ரு கதி கிளம்பி போய் நிக்கிறான்.
ஆ, அது தலைவர்கிட்ட இருந்து
அது தமிழ்நாட்டுக்கே தெரியும்பா. ஆமா, நீ என்ன சொல்லி கூட்டு வந்த அதை சொல்லுப்பா.
பொய் சொன்ன.
உன்னை நான் விட மாட்டேன்டா, நான் விட மாட்டேன்டா.
வைரா, அங்க பாத்தியா என்னம்மா சண்டை போட்டுக்கிறானுங்க?
ம் ம்
அவனுக்குள்ள என்ன பிரச்சனையோ.
போய் பார்க்குறேன்.
வைரா, எங்க போற?
ம் என்ன பிரச்சனையை தீர்க்க போறேன்.
நாட்டாம இங்க இருக்கும்போது பிரச்சனை என்னன்றது நான் தீர்த்து வைக்கிறேன், நீ நின்று வேடிக்கை மட்டும் பாரு.
ஆ,
ம், இன்னிலிருந்து என் தலையெழுத்து மாறப்போது பாரு.
நீ எப்போதான் மாற போறியோ தெரியல. போ. ம்
சரக்.
என்ன ஆக போகுதுன்னே தெரியல. அடி வாங்குறது இவனுக்கு சகஜமா போயிடுச்சு. வாங்கட்டும் வாங்கட்டும். என்ன இப்படி நாறுது? சே, பெரிச்சாளி போட்ட சட்டை, அதான் எலி சத்த நாத்தம் வருது.
டேய் டேய் விடுங்கடா, டேய் விடுங்கடா,
ம், நம்ம நாட்டாம நல்லா தான் பஞ்சாயத்து பண்றாரு.
விடுங்கடா, டேய் டேய் விடுங்கடா. டேய் குத்தி கொலை பண்ணி போலுக்குது. என்னடா உங்க பிரச்சனை?
அவன் போய் கேளு,
அம்மா அம்மா அம்மா,
அவன் போய் கேளு.
அங்க பாத்தியா, நம்மால வச்சு நல்லா பால் ஆடுறானுங்க. ஆடட்டும் ஆடட்டும்.
டேய் நிறுத்துங்கடா. விட்டா என்னை வச்சு வாலிபால் விளையாடுவீங்க போலுக்குது. டேய் உன் பிரச்சனை என்னன்னு கேட்டா சொல்லுங்கடா உங்க பிரச்சனைய. என்ன இவன் ஓப்பனிங்ல அழுகுறான்? டேய் சொல்லிட்டு அழுகுடா. என்ன வேடிக்கை பாக்குறாங்கடா. டேய் என்னன்னு சொல்லிட்டு அழுகுடா. டேய் சொல்லிட்டு அழுகுடானா விட்டா விடி விடி அழுவு பழகுது. டேய் நீயாவது சொல்றா, உன் பிரச்சனை என்னன்னு சொல்லண்டா.
என்ன நடந்ததுன்னு நான் சொல்றேனே.
ம்,
என் கொலை செல்வமே, என் வீட்டு குத்த விளக்கே, நீயாவது கொஞ்சம் விலைக்கு சொல்லுமா.
என் புருஷனுக்கு குடிக்கிற பழக்கம் இருக்குது, அதான் நான் சண்டை போட்டு எங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டேன்.
எல்லா வீட்லயும் நடக்குது தானம்மா. நெக்ஸ்ட்.
அப்போ தான் நான் வந்தேன்.
பஞ்சு டைலாக் பேச நேரம் மாடாது, பஞ்சாயத்துக்கு வாடா. நீ சொல்லுமா.
பெட்ல படுத்துட்டு இருந்தவரை என் புருஷன் நினச்சி அப்படியே ஓடி போய் கட்டி பிடிச்சிட்டேன். அப்புறம் அப்புறம் அவரு தான் நினச்சி அப்படியே போய் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டேன்.
அப்புறம்
அதான் ட்விஸ்ட்.
டேய் வாய்ஸ் மட்டும் வருது, சைலண்டா நிக்கிற, பண்றதும் பண்ணிட்டு சும்மா அப்பாயமா நிக்கிற. போட்டனா? ம், ஏமா உன் புருஷன் உருவம் உனக்கு தெரியாது?
நாட்டாம பாத்தியா?
உன் புருஷனை பாரு எவ்வளவு அழகா லட்சணமா இருக்கிறான். அந்த நேரத்துல நீ எங்கடா போன?
ஒயின் ஷாப்புக்கு.
நீ ஒயின் ஷாப் போனால்தான் நடுவுல.
ஏய், நாளைக்கு நீ ஃபோன் பண்ணன்னா கவலைப்படாத.
டேய் ரெண்டு பேரும் கீபோர்டு வாசிக்கிறீங்களா? போடா போடி. ஏய் இந்த பக்கம் போடினா போடி.
இவன் வேற கழட்டிட்டான்.
பாத்தியா பட்டம் பக்கம் இல்லையே. அமோகமா கலெக்ஷன் வரணும் தாயே. ம் சவாரி வரலன்னு வருத்தப்படுறார பாரு.
ம்,
என்னடா பாக்குற? அழுத்தி தொடிடா.
ஆ நல்லா தொடச்சிட்டேன்.
அம்மா தாயே, வல்லவனாவும் நல்லவனாவும் எவனுமே என் ஆட்டோ பக்கம் வந்துடக்கூடாது. வர்றவன் மீட்ரு கேட்கக்கூடாது. இல்லை என் பொழப்பு போடும் தாயே. மாரியாத்தா காளியாத்தா இன்னைக்கு வருமானம்.
அங்கிள் அங்கிள் அங்கிள், இந்த பலூனை கொஞ்சம் ஊற்றி தாங்க, என் தங்கச்சி பாப்பா விளையாடுறதுக்கு.
போடா.
ஏதோ சின்ன பையன் ஆசைப்படுறான், ஊதி கொடு.
ரெண்டு அக்கா ஒரே கல்ல ரெண்டு மாங்காய், சரியான இடம்தான். இவனை மடக்கி சின்ன மச்சானா நம்மளுக்கு ஆக்கிட வேண்டியதுதான்.
ஊதி கொடுக்க சொன்ன சும்மா நைன் நைனு.
போட போட தீமுறு பிடிச்சவன.
என்னவோ மேல விழுதி.
சொக்கா,
என்ன வேலை செய்யற நீ?
அக்கடை சூடு.
மவனே இரு, உன் தலையில மாட்டுறேன்.
அர்த்தமயந்த ராஜா
பார்த்தா தங்க தட்டிலே விழுந்துடுச்சே. ம், புடிச்சே நசுக்கி பெசிந்து சாப்பிட வேண்டியதான். மாசமா தை மாசம்.
இவ்வளவு மோசமா இருந்துட்டு என்ன வேலை செய்யற? என்ன காப்பாத்துங்க, ஐயோ என்ன காப்பாத்துங்க, அவனை விடாதீங்க. இருங்க நான் போய் போலீஸ்
போடுங்க.
வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தா தானே, அதான் வாயிலேயே போட்டாங்க.
தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வேதியிலே மான் போல வந்தவனே யாரடித்தாரோ யாரடித்தாரோ யாரடித்தாரோ.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரை காத்திருந்து பாரு ராஜா. நேரம் வரும்னு பார்த்தா சனினா வந்துருச்சு. நம்ம யாரு வம்புக்கும் போறதில்ல தும்புக்கும் போறதில்ல. கடவுள் நல்லவனதையா சோதிக்கிறான்.
ஹலோ தம்பி,
சோதிச்சிட்டான். என்ன சார் ஆட்டோ ஓட்ட வந்தீங்களா இல்ல ஆட்டோ வாங்கி வாடகைக்குள்ளான்னு வந்தீங்களா?
ஏய் என்ன நக்கலா?
ம்,
ட்ரௌசர் உருவிடுவேன்.
உருவன கண்ணு கெட்டுடும். உன்னை நான் பயங்காட்ட விரும்பல. என்ன விஷயமா வந்தீங்க?
தலைவரை பார்க்க வந்தேன்.
வந்தவனே கேட்க வேண்டியதானே, பீதியை கிளப்பிட்டு பேதி ஆக்கிட்டா தண்ணி இல்லாத நேரத்துல. வாஜாரு தலைப்பு செய்தி படிச்சிட்டு இருக்காரு, விளம்பரம் படிக்கும் போது கூப்பிடுவாரு. Waiting C.
சொக்கா, அவர் வர சொல்லு.
வாஜாரு தந்தி அடிச்சிட்டாரு, உள்ள போங்க.
நேரம் தாண்டா உனக்கு.
இருங்க சார், ஷூவை கைட்டு போங்க.
ஏய்
சார், கோயிலுக்குள்ள போகும்போது ஷூவை கைட்டு போறீங்களா? அது மாதிரி தான் இது எங்களுக்கு கோயில். ஷூவை கைட்டு போங்க. போங்க சார். ஏன் டவுசரை கைட்டுறாரா?
பரவாயில்ல, அப்படியே வாங்க.
வணக்கம்.
வணக்கம், உட்காருங்க.
என்ன கம்ப்ளைண்ட் பண்றான்னு கேட்போம். புதுசா யோசிக்கிறேன்.
இவன் பாத்தியா?
நம்ம சூப்பர் ஸ்டார் பிறந்த நாள் அன்னைக்கு புதுமையா ஏதாவது டேய், உனக்கு ஏதாவது ஐடியா தெரியுமாடா?
குட்டி போட்டு போன மாதிரி சுத்துறான்.
போடா கேன. ஐடியா வந்துச்சு.
ஐயோ ஐயோ
வைரம், நம்ம தலைவர் பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு மேஜிக் ஷோவோ ஒரு பாட்டு கச்சேரி வச்சா எப்படி இருக்கும்?
அதெல்லாம் வேணாம், கூத்து வச்சிருவோம்.
நீ தான் நல்லா ஆடுற பாடுற, இங்கேயே கொண்டாடலாமே, சூப்பரா இருக்கும் வைரம்.
அதான் கரெக்ட்.
அதான் நானும் நினைச்சேன். பக்கத்து ஊர்ல இருந்து என் ஃப்ரெண்டு வந்து பாம்பேல இருந்து ரெண்டு பொண்ணுங்களை வர வச்சிருக்கானா டான்ஸ் பண்ண. கேட்டு பார்த்தேன். அதுக்கு என்ன வைரம், நீ ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லு, நானே கூட்டு வந்துடுறேன்னா.
வைரம் போடா.
ஆ சொல்லு.
அதாவது அங்கத்து பொண்ணுங்களுக்கு மீசை வச்சா பிடிக்காது, அதனால மீசை எடுத்துட்டு வரட்டா?
பொண்ணு எப்படி அலையறான் பாரு.
அவருக்கு என்ன தரம் வச்சிருக்காரு.
தரம் வச்சிருக்காரா தங்கம் வச்சிருக்காரா? நம்ம தலைவர் பிறந்த நாளைக்கு ஒரு நூறு பேருக்காவது அன்னதானம் பண்ணணும். ஓகேவா? தோரண மேட்டரை நீங்க பாத்துக்கோங்க.
ஓகே.
கோவில் மேட்டரை நான் பாத்துக்கிறேன். ஓகேவா? என்ன
அந்த பொண்ணுங்க ரெண்டு பேரையும் என் ஆட்டோல போய் பிக்கப் பண்ணி வந்துட்டா?
பிக்கப் பண்ணிக்கலாம், ஆனா பெட்ரோல் நீ தான் போடணும். பரவாயில்லையா?
எங்களுக்கெல்லாம் இவ்வளவு செய்திய இந்த சின்ன விஷயம் நான் செய்ய மாட்டேனா?
உன் ஆட்டோ பொண்ணுங்களை இழுக்குதான்னு பாரு.
உன் ஆட்டோ நாலு பேர் இருக்கும்போது என் ஆட்டோ ரெண்டு பேர் இருக்காதா? போடா போய் உன் வேலையை பாருடா.
சரி சரி, சண்டை போடாதீங்க. நம்ம தலைவரோட பிறந்த நாளை சும்மா சூப்பரா கொண்டாடணும்.
ஓகே.